கோயம்புத்தூர் டவுன் லிமிட்லயே பிளாட் வேலை இருபத்தஞ்சு லட்சம் அழகான தனி வீடு நாற்பது லட்சம் தானே சொந்த இடம் சொந்த வீடு ஹண்ட்ரட் நீங்க தானே ஓனர் எதை வேணா ஷேர் பண்ணலாம் நம்ம வீட்டை பண்ணலாமா ஷேர் பண்றோம் கோ கோவை பிரீமியம் பிளாட்ஸ் அண்ட் இண்டிபெண்ட் விலாஸ் அபார்ட்மெண்ட்ல வில்லாவே கிடைக்கும் போது அபார்ட்மெண்ட் இதுக்கு பிரீமியம் லக்ஸுரி இண்டிபெண்ட் விழா ஃபார்ட்டி லாக்ஸ் சொந்த இடம் சொந்த வீடு இதுதான் கெத் ஐ டி பார்க் வாஸ்டன்ஸ் பார் புக்கிங் கால் ஹாப்பினஸ் ஷேர் பண்ணுங்க ஆனா வீட்டை ஷேர் பண்ணாதீங்க சொந்த இடம் சொந்த வீடுனாலே நம்ம விஐபி ஹவுசிங் அண்ட் ப்ராபர்ட்டிஸ் தானே